உழைப்பு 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 புருதி இல்ல சொல்லிட்டு ஒலிபோடற கையெடுத்து இன்னொரு வா வந்திருக்காడే பல போர் படை இருக்கல எதை பார்த்தா தேவன தாந்து வந்திருக்காడే அரக்கி பையான் சாமி களமோ அவ முச்சரியா மயில்

स्कॉलरशिप्स, मिड डे मील रिसाइकल्स बुक्स एंड स्कूल बैग इन सब की वजह से तमिलनाडु का ग्रेजुएट एनरोलमेंट रेट फोर्टी नाइन परसेंट हो गया जबकि इंडिया का ट्वेंटी नाइन परसेंट है

பக்கம் ஒன்றிய அரசு மறுபக்கம் ஆளுநர் இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடி தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது